நல்லா இருக்கேன் சார். நீங்கள் போட்ட சட்டையை விட உங்கள் மருமக உங்களுக்கு அளவாக கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவள் சம்பாரித்து ஃபஸ்ட்டு சேலரியில் வாங்கியிருக்காங்க போது இதை நான் கடைசி வரைக்கும் மறக்க முடியாது.
உங்கள் மருமக ஒரு குறை பெருசாக சொன்னாங்க இங்கே வந்து, அதாவது நீங்கள் புப்புனித நீராட்டு விழாவுக்கு நீங்கள் சீர் செய்ய தேவையில்லை, எனக்கு மாமா கையால் சந்தனமும் பொட்டும் வச்சு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அன்றைக்கி வாங்கலைல்ல, எங்களால் பெருசாக இங்கே புப்புனித நீராட்டு விழா திடீர்னு செய்ய முடியாது, உங்கள் கையால் அந்த பொண்ணுக்கு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு நீங்கள் அவங்களை சந்தோஷப்படுத்துங்க, அந்த குறைய நம்ம இதை நிவர்த்தி பண்ணிவிடுவோம்.
தொப்புள் கொடி சொந்தம் ஒண்ணு தொலைஞ்சு போனதே, அத்து விட்ட காயம் அது ஆறி போனதே. யாரு செஞ்ச பாவம் இது, எந்த நெஞ்சு தாங்குறது? தாய்ப்புள்ள பாசம் இது எந்த சாமி சேர்க்கிறது?
அவங்க பாருங்க, புள்ள முகத்தில் சந்தோஷத்தை.
கண்ணுக்குள்ள இருந்ததெல்லாம் உண்மையானதே.